வணக்கம் துரை வாழ்த்துக்கள் உங்களுடைய புதிய அலுவலகத்துக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுல ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை பட் ஆனா நான் வருவதை வந்து நாமத்தம்பளை தம்பியை விரும்புறதில்ல எனக்கும் அது பெரிய நிறைய சங்கடங்களை தருது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமா போராடி தனிப்பட்ட முறையில் சென்னைக்கு வந்து முட்டி மோதி எந்த இஸ்லாமிய இயக்கம் எனக்கு ஆதரவு கொடுத்து இல்லை இஸ்லாமிய பணக்காரர்கள் எனக்கு பின்புலமாக இருந்து என்னை இந்த இடத்துக்கு தூக்கிட்டு வரல நான் என்னுடைய உழைப்பின் மூலமாக நண்பர்களுடைய உதவினால மேலே மெல்ல மெல்ல மேலே ஏறி வந்திருக்கேன் அதுல நான் பத்தாண்டு காலம் நாம் தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தேன் ஆதரவு நிலைப்பாடு தான் நான் கட்சிக்காரும் கிடையாது இதை பலமுறை முறை சொல்லியிருக்கோம் பல தடவை சொல்லியிருக்கோம் அண்ணன் ஒரு கருத்து சொல்கிறாரு நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம் பல நேரங்கள் அவர்கிட்டே நான் சொன்னது நான் உங்களுக்கு இடஞ்சினா இருந்துடக்கூடாதுன்னு தானே நான் தூரமாகவே போகிறேன் அப்படின்னு சொன்னது உறவுகளே உறவுகளை வச்சுப்போம்னே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்தேன் ஆனால் நான் ஏதோ கல்யாண சுந்தரமும் ராஜீவ் காந்தி போலவும் இல்லை இன்னும் பல்வேறு ஆட்கள் போலவும் உங்கள் இயக்கத்துக்கு நான் துரோகம் செஞ்சுட்டு போனதா நினச்சி அவங்க தொடர்ச்சியாக பேசுகிறது காணொலிகளை பதிவிடுறது எனக்கு அது ரொம்ப டயர்டாக இருக்கு சங்கிய ஏறி ஏறி அடிப்பாங்க என்னையே நாம் தமிழ் தம்பியலும் அடிப்பாங்கன்னா எனக்கு அது வந்து ரொம்ப மன உளைச்சலை தருது அண்ணன்ட்ட சொன்னால் அண்ணன் என்ன சொல்லுவார்னா அட்டையா இவர் அவங்க ஒரு ஆளுன்னகிட்ட நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்க பார் அவர் அண்ணன் சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவார் ஒவ்வொரு மாசமும் பயணப்படுறது எனக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும் ஒவ்வொரு நாளும் நான் இதை கடந்து போகிறதுக்கு நான் அவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ள ஜாப்பர்னு ஒருத்தன் என்னை கொண்டு வந்து திரும்ப கீழே கொண்டு வந்து மேலே இருந்தவனை கீழே கொண்டு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் பள்ளத்தில் தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு போயிட்டேன் இங்கேருந்து நான் வந்து போராடி மேலே எந்திரிக்கலான்னு நினைக்கும் போது திரும்ப இவங்கள்லாம் சேர்ந்து நாம் தம்பளை தம்பியில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அது எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது இது என்னடா எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா எனக்கு வேலை நீங்கள் கட்சி நடத்துகிறீங்க நீங்கள் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவர் அண்ணன் அண்ணன் நானும் சேர்ந்து நின்று ஒரு படம் பார்த்தா உடனே இவரை சேர்க்காதீங்க இந்த துரோகியை விட்டு வைக்காதீங்க கருணாநிதி இவர் ஒன்று ரெண்டு பேரும் தான் சேர்ந்து மணல் கொள்ளையில் ஈடுபட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கும்போது இது ஒரு இயக்கம் நடத்துறவங்க உங்களுக்கு நீங்க இந்த எதிர்ப்புகளை விமர்சனங்களை தாங்கிக்கிட்டு போறதுன்றது நியாயம் லாஜிக் இருக்கு நான் என்ன பண்றேன் எனக்கு இது தேவையா அப்படின்ற கேள்விதான் வருது ஒன்றும் இல்லை நம்ம வந்து ஒரு ஏர்போர்ட்டில் சந்திச்சோம் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க எடுத்து போட்டீங்க நான் உங்களை ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லலை நீங்கள் அதை போடுங்கன்னு சொல்லலை நீங்கள் போட்டீங்க உங்களுக்கு எதிர்ப்பு வந்தது ஆனால் கடைசியில் துரையே என்ன நிலைப்பாட்டு எடுக்க வேண்டியது இருக்கு தம்பிகளை சரி செய்வதற்காக என்னையை காயப்பிடிச்சி தான் வீடியோ போடுறீங்க அமீர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அவருக்கு ஒன்றும் பெரிய ஐயாயிரம் ஓட்டு கிடையாது அவருக்கு பின்னாடி இந்து இஸ்லாமிய இயக்கங்கள் கிடையாதுன்னு நீங்களும் இப்போ நான் சொன்னதை தான் சொல்கிறீங்க எனக்கு என்ன அண்ணன் சொல்லுவார் நான் திமுக திமுக கரை சேர்த்துக்கிட்டு கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்து இல்லை மாத வருமானத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறானா பத்து பைசா கிடையாது வீட்டிங் பெர்மிஷன் வாங்கினா கூட நான் பத்து பேத்தை பிடிச்சி பதினோராவது தான் உதயநிதியை போய் கனெக்ட் பண்ண முடியும் இதுதான் நிஜம் ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அவர் திராவிட இயக்கத்தோட தொடர்பு இருக்காரு அவர் எம்எல்ஏ ஆக போகிறார் மந்திரியாக போகிறாரு அப்படிலாம் இருந்தால் தான் போயிருப்பேன் நான் ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் கிடையாது ஜாபர் விஷயத்துல கூட ஒரு நாளும் நான் யாருக்கிட்டையும் போய் உதவின்னு எனக்கு கேட்டதில்லை அதை நானே எதிர்கொள்கிறேன்னு கடைசி வரைக்கும் நின்னேன் அன்னை மட்டும் ஒரு முறை என்கிட்ட பேசும்போது சொன்னேன் நீங்க கூட வேடிக்கை தினங்க பார்த்துட்ருக்கீங்கன்னு அவர் போய் அதுக்கடுத்து தந்தி டிவியில் சொன்னாரு அதுக்கான நன்றியை நான் சொல்லிட்டேன் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது கட்சி சின்னத்தையே காப்பாற்ற சொன்ன சவுக்கு சங்கருக்கு ஆதரவா அண்ணன் போய் நிக்கிறாரு அவனோட பேட்டி கொடுக்கிற பெலிக்ஸ்க்கு அறிக்கை கொடுக்கிறாரு இதை அண்ணன் டே பலமுறை சொல்றேன் அண்ணே நீங்க செய்யாதீங்க அப்போ அப்போ யாரையும் பேச விடக்கூடாதுன்னு சொல்லணும் இன்னைக்கு இது திருச்சி சிவா எம்பி மயனிக்கியான் பாடு கேவலமா பேசுறான் அவனோட போய் மல்லு கட்டுறதுக்கு யாருக்கும் முடியாம என்னோட மல்லு கட்டி என்ன பண்ண வணக்கம் துரை வாழ்த்துக்கள் உங்களுடைய புதிய அலுவலகத்துக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுல ஒன்றும் பெரிய சிக்கல் இல்ல பட் ஆனா நான் வருவதை வந்து நாம் தமிழர் தம்பியை விரும்புறதில்ல எனக்கும் அது பெரிய நிறைய சங்கடங்களை தருது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக போராடி தனிப்பட்ட முறையில் சென்னைக்கு வந்து முட்டி மோதி எந்த இஸ்லாமிய இயக்கம் எனக்கு ஆதரவு கொடுத்து இல்லை இஸ்லாமிய பணக்காரர்கள் எனக்கு பின்புலமாக இருந்து என்னை இந்த இடத்துக்கு தூக்கிட்டு வரல நான் என்னுடைய உழைப்பின் மூலமாக நண்பர்களுடைய உதவினால மேல மெல்ல மெல்ல மேலே ஏறி வந்திருக்கேன் அதுல நான் பத்தாண்டு காலம் நாம் தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தேன் ஆதரவு நிலைப்பாடு தான் நான் கட்சிக்காரும் கிடையாது இதை பலமுறை முறை சொல்லியிருக்கோம் பல தடவை சொல்லியிருக்கோம் அண்ணே ஒரு கருத்து சொல்றாரு நம்ம ஒரு கருத்து சொல்றோம் பல நேரங்கள் அவர்கிட்டே நான் சொன்னது நான் உங்களுக்கு இடைஞ்சலா இருந்துடக்கூடாதுன்னு தானே நான் தூரமாவே போறேன் அப்படின்னு சொன்னது உறவுகளே உறவுகளை வச்சுப்போம்னே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தோம் ஆனால் நான் ஏதோ கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி போலவும் இல்லை இன்னும் பல்வேறு ஆட்கள் போலவும் உங்கள் இயக்கத்துக்கு நான் துரோகம் செஞ்சுட்டு போனதாக நினச்சி அவங்க தொடர்ச்சியாக பேசுறது காணொலிகளை பதிவிடுறது எனக்கு அது ரொம்ப டயர்டாக இருக்குது சங்கியை ஏறி ஏறி அடிப்பாங்க என்னைய நாம் தம்பர் தம்பியலும் அடிப்பாங்கன்னா எனக்கு அது வந்து ரொம்ப மன உளைச்சலை தருது அண்ணன்ட்ட சொன்னால் அண்ணன் என்ன சொல்லுவார்ன்னு அடைய விடுறா அவங்க ஒரு ஆளுன்கிட்ட நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்க ஆரம்பிப்பார் அவர் அண்ணன் சொல்லிவிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவார் ஒவ்வொரு மாதமும் பயணப்படுறது எனக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும் ஒவ்வொரு நாளும் நான் இதை கடந்து போகிறதுக்கு நான் அவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ள ஜாப்பர்னு ஒருத்தன் என்னை கொண்டு வந்து திரும்ப கீழே கொண்டு வந்து மேலே இருந்தவனை கீழே கொண்டு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் பள்ளத்தில் தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு போயிட்டேன் இங்கேருந்து நான் வந்து போராடி மேலே எந்திரிக்கலான்னு நினைக்கும் போது திரும்ப இவங்கள்லாம் சேர்ந்து நாம் தமிழர் தம்பியில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அது எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது இது என்னடா எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா எனக்கு வேலை நீங்க கட்சி நடத்துறீங்க நீங்க ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அவர் அண்ணம்மா அண்ணன் நானும் சேர்ந்து நின்று ஒரு படம் பார்த்தா உடனே இவரை சேர்க்காதீங்க இந்த துரோகியை விட்டு வைக்காதீங்க கருணாநிதி இவர் ஒண்ணு ரெண்டு பேரும் தான் சேர்ந்து மணல் கொள்ளையில் ஈடுபட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கும் இது ஒரு இயக்கம் நடத்துறவங்க உங்களுக்கு நீங்க இந்த எதிர்ப்புகளை விமர்சனங்களை தாங்கிக்கிட்டு போறதுன்றது நியாய லாஜிக் இருக்கு நான் என்ன பண்றேன் எனக்கு இது தேவையா அப்படின்ற கேள்விதான் வருது ஒன்றும் இல்லை நம்ம வந்து ஒரு ஏர்போர்ட்ல சந்திச்சோம் நீங்க ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க எடுத்து போட்டீங்க நான் உங்களை போட்டோ எடுங்கன்னு சொல்லலை நீங்க அதை போடுங்கன்னு சொல்லலை நீங்க போட்டீங்க உங்களுக்கு எதிர்ப்பு வந்தது ஆனால் கடைசியில் துரையே என்ன நிலைப்பாட்டு எடுக்க வேண்டியது இருக்கு தம்பிகளை சரி செய்வதற்காக என்னையே தான் வீடியோ போடுறீங்க அமீர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அவருக்கு ஒன்றும் பெரிய ஐயாயிரம் ஓட்டு கிடையாது அவருக்கு பின்னாடி இந்து இஸ்லாமிய இயக்கங்கள் கிடையாதுன்னு நீங்களும் இப்போ நான் சொன்னதை தான் சொல்றீங்க எனக்கு என்ன அண்ணன் சொல்லுவார் நான் திமுக திமுக கரை என்னை சேர்த்துக்கிட்டு கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்து இல்லை மாத வருமானத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறானா பத்து பைசா கிடையாது வீட்டிங் பெர்மிஷன் வாங்கினா கூட நான் பத்து பேத்தை பிடிச்சி பதினோராவது தான் உதயநிதியை போய் கனெக்ட் பண்ண முடியும் இதுதான் நிஜம் ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அவர் திராவிட இயக்கத்தோட தொடர்பு இருக்காரு அவர் எம்எல்ஏ ஆக போகிறார் மந்திரியாக போகிறாரு அப்படிலாம் இருந்தால் தான் போயிருப்பேன் நான் ஏன் இவ்வளவு இருக்கேன் அதெல்லாம் கிடையாது ஜாபர் விஷயத்தில் கூட ஒரு நாளும் நான் யார்கிட்டையும் போய் உதவின்னு எனக்கு கேட்டதில்லை அதை நானே எதிர்கொள்கிறேன்னு கடைசி வரைக்கும் நின்னேன் அன்னை மட்டும் ஒரு முறை என்கிட்ட பேசும்போது சொன்னேன் நான் நீங்கள் கூட வேடிக்கை தினங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அவர் போய் அதுக்கடுத்து தந்தி டிவியில் சொன்னார் அதுக்கான நன்றியை நான் சொல்லிட்டேன் நீங்க நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியாதவன்னு சொன்ன சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அண்ணன் போய் நிற்கிறாரு அவனோட பேட்டி கொடுக்குற பெலிக்ஸுக்கு அறிக்கை கொடுக்குறாரு இதை நான் அண்ணன் டே அண்ணே அண்ணன் செய்யாதீங்க அப்போ அப்போ யாரையும் பேச விடக்கூடாதுன்னு சொல்லணும் இன்னைக்கு திருச்சி சிவா எம்பி மையம் நிற்கிறான் படி கேவலமாக பேசுகிறான் அவனோட போய் மல்லு கட்டுறதுக்கு யாருக்கும் முடியாம என்னோட மல்லு கட்டி என்ன பண்ண